ஸோ தானம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற டெபனிஷன் அருமையா வந்தது, மிக தெளிவான ஒரு டெபனிஷன் வந்தது. ஸோ வந்து தேவை, அதாவது ஒரு எதையும் எதிர்பார்க்காமல் கேட்காமல் கொடுப்பது தானம் அப்படின்ட்டு ரொம்ப தெளிவான டெபினிஷன் ஒன்று வந்தது. தானத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் அடுத்தவன் உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அருமையான டிப்ஸ். அதாவது என் உணர்வும் அவன் உணர்வும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு சரியான உணர்வு, உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் அது. அதை புரிந்து கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கா தானம் வரும். நமக்கு வந்து சுயநலத்துல நமக்குன்னா ஒண்ணு, அடுத்தவனுக்குன்னா அந்த தன்னை எனக்குன்னா தக்காளி சட்னி, அடுத்தவனுக்குன்னா விஷம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பார்சியாலிட்டியில இருந்துகிட்டு உணர்வை மேட்ச் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா தானம் ஆகாது அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ அதுவே வந்து என்னுடைய பதிலாக சொல்லணும்னா தானம் அப்படின்னு எப்போ வந்து கொடுக்கணும் அப்படின்னா, அது இன்னொரு டெஃபினிஷன் வந்தது. எனக்கு தே எனக்கு ஒன்னு எதிர்பார்த்து கொடுப்பது, எனக்கு வேண்டியவர்களுக்கு பண்ணுவதெல்லாம் கடமை அப்படின்னு வந்தது. இந்த கடமைக்கும் தானத்துக்கும் பெரிய வித்தியாசமே தெரியறது இல்லை. அவன் தான் பையனுக்கு பண்ணிட்டே தன்னை தானம்னு நினைச்சுக்கிறான், ஆனா அதெல்லாம் கடமை, ஸோ அது பண்ணணும். ஸோ கடமைக்கும் தானத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து என்னுடைய பதில் நான் சொல்லும் போது, தானம் அப்படிங்கிறது எப்போது உங்களுக்கு வரும் அப்படின்னா, ஒரு பேங்க் மேனேஜர் இருக்கிறார். அந்த மேனேஜரை நம்பி ஒரு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு பத்து கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த நூறு கோடி ரூபாய் அந்த மேனேஜருக்கு கொடுத்த உடனே அந்த மேனேஜர் என்ன பண்றாருன்னா, அந்த தகுதியானவருக்கு எல்லோருக்கும் அந்த தானத்தை கொடுக்குறாரு. அப்ப அந்த மேனேஜர் அந்த தகுதியானவர்களுக்கு அந்த தானத்தை கொடுக்கணும், இது அவருடைய கடமை. அதுல வந்து வேண்டியவனுக்கு கொடுக்குறேன், எனக்கு எனக்கு போக மிஞ்சினதை கொடுக்குறேன், எங்களுக்கு எங்க எங்களுக்கு மிகவும் பிடித்தவர்களுக்கு கொடுக்குறேன், பிடிக்காதவர்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பேங்க் மேனேஜரு இருந்தா எந்த அளவுக்கு வந்து ஒரு அநியாயமோ அந்த அளவுக்கு ஒரு அநியாயமானது நாம இருப்பது தானத்துல. ஸோ பேங்க் மேனேஜர் கடனை தர்றான், நம்ம தானத்தை தரணும். ஏன்னா நம்மளை நம்பி கடவுள் அவனுக்கு கவர்மெண்ட் கொடுத்த மாதிரி நமக்கு நம்மளை நம்பி ஒரு பொருளையோ ஒரு பணத்தையோ ஒரு இந்த உடம்பு செயலாற்றக்கூடிய இந்த உடம்பையோ கொடுத்துருக்கான். செயல் மூலியமாக ஹெல்ப் பண்ணுவது, பொருள் மூலியமா ஹெல்ப் பண்ணது, பணத்தின் மூலியமா ஹெல்ப் பண்ணது, ஸோ இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கான். எப்படி கவர்மெண்ட் வந்து அந்த பேங்க் மேனேஜருக்கு கொடுத்த மாதிரி நமக்கும் கொடுத்து வச்சிருக்கான். அப்ப அந்த மேனேஜருடைய பொறுப்பு என்ன, அவருடைய சொந்த விருப்பு வெறுப்புலாம் கலைஞ்சிடணும். அந்த பணம் என்னுடையதுன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அது அந்த ரூல்ஸ் படி யாருக்கு எதை தேவையோ அப்படின்னு விருப்பு வெறுப்பு பாரபட்சம் எல்லாத்தையும் கலந்து விட்டு கொடுப்பார், அது அவருடைய கடமைன்னு நினைச்சிட்டு. அவர் பேங்க் மேனேஜர் லோனை சாங்ஷன் பண்ணிட்டு, ஏப்பா உனக்கு லோன் சாங்ஷன் பண்றேன் எனக்கு கமிஷன் கொடுன்னா அது திட்டுத்தனம். அதே மாதிரி நான் தானத்தை கொடுத்துட்டு எனக்கு புகழ் வேண்டும், எனக்கு வந்து மதிப்பு வேண்டும், இல்லை ரிட்டர்ன் வந்து எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறது அவ்வளோ பெரிய மடத்தனம். அப்புறம் பேங்க் மேனேஜர் வந்து நான் கொடுக்குறேன்னு ஈகோல கொடுக்க மாட்டான், அது கவர்மெண்ட் பணத்தை எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி இங்கேயும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஈகோ இருக்கக்கூடாது, இதுவும் கண்ணனுடைய பணம் அப்படின்னு ஒரு ஃபீல்ல இந்த நானும் இல்லாம எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுப்பதை என்னுடைய கடமையாக பாவித்து கொடுப்பதற்கு தான் கண்ணன் எனக்கு கொடுத்து வைத்துள்ளான் என்பதை புரிந்து கொண்டு, பேங்க் மேனேஜர் வந்து அவர் வீட்டுக்கு வச்சுக்கணும்னா கொடுக்காம இருந்தாலும் பேங்க் மேனேஜர் தப்பு, அவங்க வீட்டுக்காரனுக்கு கொடுத்தாலும் தப்பு. அந்த மாதிரி நான் எனது என்பதை கலைந்துவிட்டு அந்த தகுதியின் அடிப்படையில் எல்லோரையும் சமமாக பாவித்து தன் வீட்டுக்காரர்களையும் சமமாக பாவித்து அந்த கடமையை கர்மயோகமாக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்புணர்வு உங்களுக்கு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா தானம் பண்ண வேண்டிய ஒரு மனோபாவம் உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். புரிந்ததா?